நாட்டின் 76வது குடியரசு தினத்தை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள தலைமை ரயில் நிலையத்தில் போலீசார் மோப்ப நாய்கள் மற்றும் மெட்டல் டிடெக்டர் கருவி கொண்டு பயணிகளின் உடைமைகளை சோதனை செய்தனர். மேலும் குமரி மாவட்டம் முழுவதும் 1400க்கும் மேற்பட்ட போலீசார் குடியரசு தின பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். வரும் ஜனவரி 26ஆம் தேதி குடியரசு தினம் கொண்டாடப்பட இருக்கிறது. நாட்டின் 76வது குடியரசு தினம் மிக சிறப்பாக நாடு முழுவதும் கொண்டாடிருக்கும் நிலையில் எந்தவித அசம்பாவிதங்கள் நடக்காதவாறு பாதுகாப்பை வலுப்படுத்த வேண்டுமென மாநில அரசனுக்கு மத்திய அரசு சுற்றறிக்கை அனுப்பி உள்ளது. அந்த வகையில் தமிழகத்தில் பாதுகாப்பு பணியானது தீவிர படுத்தப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வகையில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தருவர். ரயில் நிலையங்கள், பேருந்து நிலையங்கள் உள்ளிட்ட இடங்களில் பாதுகாப்பு பணி அதிகரிக்கப்பட்டுள்ளது. இன்று நாகர்கோவில் ரயில் நிலையத்தில் ரயில்வே போலீசார் பயணிகளினுடைமைகளை சோதனை செய்தனர். மோப்பநாய் கொண்டும் மெட்டல் டிடெக்டர் கொண்டும் இந்த பாதுகாப்பு சோதனை பணியானது நடைபெற்றது. இதில் 10க்கு மேற்பட்ட ரயில்வே போலீசார் ஈடுபட்டனர். ரயில் பெட்டிகள், ரயில் தண்டவாளங்கள் உள்ளிட்ட இடங்களில் சோதனை செய்தனர். மேலும் மாவட்டம் முழுவதும் 1400 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஓகேண்ணா, thanks. அவ்வளோதான், நன்றி. டிவி இப்போ வந்து பேப்பர்.
ஓகே.
அண்ணா, அண்ணா.
ஏய்.